தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மார்கழியோட கடைசி நாளை நம்ம என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை அப்படின்னு வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா என்று அழைக்கப்படுற திராவிடர்கள் என்று சொல்லப்படுகிற இந்த மக்கள் வந்து இந்த பண்டிகையை வந்து பரவலாக கொண்டாடுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதுமே பரவலாக இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்கள் வாழ்கிற பல்வேறு இடங்களில் இந்த போகி பண்டிகை, தமிழர் திருநாள், தைப்பொங்கல், காணும் பொங்கல், மாட்டுப்பொங்கல் அனைத்துமே பார்த்திங்கன்னா தமிழ் மக்கள் அதிகமாக வாழ்கிற இடங்களில் பரவலாக இந்தியா முழுவதுமே இது கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகையாக இந்த போகி பண்டிகை வந்து இருக்குது. இது வந்து போகி பண்டிகை வந்து தைப்பொங்கலோட முதல் பண்டிகையாக இது கொண்டாடப்படுகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது வந்து பார்த்திங்கன்னா பழமொழி. இதில் வந்து பார்த்திங்கன்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையுமே கழிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான என்னென்ன தேவையான பொருள்கள் என்ன தேவைப்படுதோ அதை புதிதாக வாங்குகிற ஒரு பண்டிகையாகவும் இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இது மட்டும் பார்த்திங்கன்னா இந்த பண்டிகையில் பழைய பொருட்களை நம்ம அழிப்பதோடு மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தீய எண்ணங்கள், நம்மளோட ஒழுக்கக்கேடான பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே விட்டொழித்துட்டு ஒரு நல்ல பண்புகளை நம்ம கொண்டு வரதுக்கும் இந்த பண்டிகை ஒரு உதாரணமாக உள்ளது. நம்மளுடைய தீய பழக்கங்கள், ஒழுக்கக்கேடான செயல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒழிச்சிட்டு அது மட்டும் இல்லாமல் உறவுகளுக்கு இடையில் ஏற்பட்ட விரிசல்கள், நண்பர்கள், தோழமைகளுக்கு இடையிலான பகைமை எல்லாத்தையுமே மறந்து ஒரு புதிய ஒரு வாழ்க்கையை தொடங்குவதற்கான ஒரு நல்ல ஒரு இதாக இந்த போகி பண்டிகை வந்து அமைந்திருக்கு. இந்த போகி பண்டிகையில் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து கோலம் போடுறது, மற்றமுன்னா நிலைப்பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிற சில பண்புகளும் நிறைய பேர் பின்பற்றினாலுமே ஆங்காங்கே இந்த மாதிரியான செயல்கள்லாம் நடைபெற்று கொண்டு அது தமிழர் திருநாளான பொங்கலுக்கு முந்தைய நாள் இது வந்து கொண்டாடப்படுகிறது. மார்கழியோட கடைசி நாள் அப்படிங்கிறதையும் இந்த போகி பண்டிகை வந்து கொண்டாடப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தைப்பொங்கலோட முதல் செலிப்ரேஷனாக இந்த போகி பண்டிகை இருக்குது. இந்த போகி பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்துக்களின் பண்டிகையாக தான் கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த பௌத்தம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பௌத்த பண்டிகை, இதில் பௌத்தத்திலிருந்து ஒரு இந்து பண்டிகையாக மாறிவிட்டது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பௌத்த பின்பற்றுபவர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புத்தர் இருக்கார் இல்லையா, பேராசன் புத்தர் அவர்கள் வந்து போதி அடைந்த நாளை தான் இந்த போதி பண்டிகை அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அது காலப்போக்கில் மருவி போகி அப்படின்னு மாறிச்சு. போதி அப்படிங்கிறது வந்து போகி அப்படின்னு மாறிச்சு அப்படிங்கிறத வந்து பௌத்தத்தை பின்பற்றுகிற பௌத்தாளர்கள் வந்து சொல்கிறாங்க. எந்த ஒரு பண்டிகையுமே பார்த்திங்கன்னா கொண்டாடப்பட்ட காரணம் ஒரு இதாக இருக்கும். அது காலப்போக்கில் மருவி வேற ஒரு காரணத்துக்காக கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகையாக மாறி இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பண்டிகை அப்படி தான் மாறி இருக்குது. தீபாவளி, பொங்கல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரோம் இல்லையா, நிறையா பண்டிகை அதுக்காகத்தான் மாறி இருக்குது. அப்படிங்கும்போது போகி பண்டிகை அப்படிங்கிறது ஒரு பௌத்த பண்டிகை, இந்து பண்டிகை அப்படின்னு நம்ம சண்டை போடுறத, விவாதத்தை விட்டுட்டு இந்த பண்டிகை அப்படிங்கிறது எதுக்காக கொண்டாடப்படுகிறது? இந்த மக்களை வந்து ஒன்றிணைக்கணும், ஒரு சமத்துவமான வழியில் செல்லணும், நம்ம ஒரு தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல பாதையில் எந்த ஒரு பண்டிகையும் அமையணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறோம். தமிழர்களுக்கே உரித்தான ஒரு பண்டிகையாக இந்த தை திருநாள், தமிழர் திருநாள், பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், திருவள்ளுவர் தினம் அப்படிங்கிற ஒரு ஒரு வார பண்டிகையாக இந்த தமிழர் திருநாள் வந்து கொண்டாடப்படுகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் கொண்டாடுகிற ஒரு நல்ல ஒரு பண்டிகையாகவும் இது அமைந்துள்ளது. இத்தகைய தைப்பொங்கலின் முதல் கொண்டாட்டமான போகி பண்டிகை அப்படிங்கிறதுல வந்து ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள், இந்த தை பிறந்தால் வழி வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதன் மூலியமாக நம்ம ஒரு நல்ல ஒரு முயற்சியும் நல்ல ஒரு எண்ணங்களையும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு எத்தகைய வெற்றி பாதை அமையணும் அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனையோடு நம்ம இந்த போகி பண்டிகையை கொண்டாடி தமிழர் திருநாளை வரவேற்போம். நித்திரையில் இருக்கும் தமிழா சித்திரையில் அல்ல உனக்கு புத்தாண்டு என்ற பாரதிதாசனின் கவிதைகளுக்கு இணங்க நாம் இந்த தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்ற பாரதிதாசனின் வரிகளுக்கிணங்க அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டை நாம் வரவேற்கும் விதமாக இந்த போகி பண்டிகை அமையட்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.